வருண், தேர்தல் வந்தாலே அண்மைக்கெல்லாம் ஃபேக் நியூஸ் வந்து ரொம்ப அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கு.
ம்.
நம்ம ஷோல வந்து எது எதெல்லாம் ஃபேக் நியூஸ்ங்கிறத தனியா பிரிச்சு கூட சொல்ற அளவுக்கு தான் வருது.
ம்.
இருந்தா கூட உண்மையான செய்தியை உடனுக்குடன் நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வாட்ஸ்அப் சேனல்ல நிச்சயம் வந்து இணைஞ்சிருங்க.
ஆமா. ம்.
ஏன்னா இணைஞ்சிருந்து எல்லாருமே ரொம்ப பயனுள்ளதா இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஆமா. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும், கமெண்ட்லயும் இருக்கும். இந்த ஃபேக் நியூஸ்னு வாட்ஸ்அப்லேயே வந்து 3 மாசம் ரீசார்ஜ் பண்ணிக்கங்க பிஜேபி ஆஃபர்லாம் போட்டு வந்துகிட்டு இருக்கு.
ம்
அதை வந்து நிறைய பேர் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
ம்
அது மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால இருந்து பிரைம் மினிஸ்டரே கடிதம்லாம் அனுப்பிட்டு இருக்காருன்னுலாம் வருது.
ம்
ஸோ அதெல்லாமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. அதெல்லாம் ஃபேக் நியூஸ் தான், ஃப்ரீயாலாம் எதுவும் இல்லை அந்த ரீசார்ஜ் இதெல்லாம்.
பண்ணுங்க. ஓகே, அதனால நம்ம ஷோக்குள்ள போய் மத்ததெல்லாம் டீட்டெயிலாக பேசிடலாம்.
ம்.
Welcome to the imperfect show. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். இதா வருது அதா வருது இதோ வந்து விட்டதுங்கிற மாதிரி ஏப்ரல் 19 தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமா வந்து நடக்க போகுது. அதுக்கு நமக்கெல்லாம் தேவை ஒரு வேட்பாளர் பட்டியல்.
ம்.
ஏன்னா எப்பயுமே வேட்பாளரை பார்த்து தான் நம்ம வாக்கு செலுத்தணும். கட்சிகளை பார்த்தோட வேட்பாளர் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம தொகுதிக்கு நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த வேட்பாளர்கிட்ட தான் நம்ம போய் கேட்க முடியும். அந்த வேட்பாளர் வந்து அப்பழுக்கற்றவரா, ஊழல் செய்யாம இருப்பாரா, அவரு ஈஸியா அக்சசபிளா இருப்பாரா, ஆமா,
மக்களோட வந்து நிப்பாரா இல்ல ஓட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆளை காணாம போயிடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு
இல்ல தொகுதிக்கு ஒதுக்கப்படுற நிதியை அவர் அபேஸ் பண்ணிட்டு போயிடுவாரா?
அவருக்கு ஒதுக்கிக்குவாரா, இதெல்லாம் பார்த்து வேட்பாளரை பார்த்து தான் வாக்களிக்கணும்.
ஆமா, எல்லா கட்சிகளும் எப்ப வேட்பாளர் அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
தி.மு.க கூட்டணி கட்சிகளுக்கு 40 தொகுதியில 19 கொடுத்துட்டாங்க. மீதி 21 அதுக்கு எப்ப வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
ஏன்னா இன்னையிலிருந்து வேட்புமனு தாக்கல் ஆரம்பிச்சிருக்கு, அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் இருக்கு. இப்ப தி.மு.க தான் அந்த ஆளும் கட்சியா இருக்க தி.மு.க 21 வேட்பாளர்களை இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. 10 பேர் நமக்கு தெரிஞ்ச முகங்கள் தான்.
ம்.
வழக்கம் போல ஸ்ரீபெரும்புதூர் TR பாலுவுக்கு அவர் தான் வந்து திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்காரு. அவர் இல்லாமலா?
ஆமா.
அடுத்து வழக்கம் போல யாரு?
வழக்கம் போல தூத்துக்குடியில 2வது முறையா வந்து கனிமொழிக்கு கருணாநிதி அவங்க போட்டிடுறாங்க. அதே மாதிரி நீலகிரியில ஆ ராசா வழக்கம் போல அவரும் போட்டிடுறாரு.
மத்திய சென்னையில வழக்கம் போல தயாநிதி மாறன், அரக்கோணத்துல வழக்கம் போல ஜெகத் ரட்சகன்,
வட சென்னை கலாநிதி வீராசாமிக்கே திரும்ப கொடுத்துருக்காங்க. தென் சென்னை தமிழச்சி.
வழக்கம் போல தமிழச்சி தங்கப்பாண்டியன், காஞ்சிபுரத்துக்கு செல்வம், வேலூருக்கு வழக்கம் போல வந்து துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த், அப்புறம் தருமபுரியில ஆ மணிக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா. கதிரானந்த். ம். ஆமா, இவர் வழக்கம் போல இல்ல, வழக்கறிஞரா இருக்காரு, இவர் கொடுத்துருக்காங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி வந்து செந்தில்குமார் இருந்தாங்க.
ஆமா.
செந்தில்குமாருக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, நம்ம பேட்டியில கூட சொல்லியிருந்தாரு, என்கிட்ட போட்டியிடவே நிதி இல்லைங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து ஓகே இல்லைன்னு அவரே சொல்லும் போது வேணாம்னு நினைச்சிட்டாங்க போல.
ஆமா, அதே மாதிரி திருவண்ணாமலையில CN Annadurai, ஆரணியில தரணி வேந்தன், கள்ளக்குறிச்சியில மலையரசன், சேலம்ல வந்து செல்வ கணபதி, ஈரோட்ல இ பிரகாஷ்
ஆமா. கோவையில வந்து கணபதி ராஜ்குமார், பொள்ளாச்சியில ஈஸ்வரசாமி, பெரம்பலூர்ல வந்து அருண் நேரு, KN நேருவோட மகனுக்கு கொடுத்துருக்காங்க.
மகன் ம்
தஞ்சாவூர்ல வந்து முரசொலி, தேனியில தங்க தமிழ்ச்செல்வனுக்கு இந்த தடவை சீட்டு கொடுத்துருக்காங்க.
ம்
தென்காசி தொகுதியில ராணி அப்படிங்கிறவங்க வந்து போட்டியிடுறாங்க.
ஆமா, அதான் திமுக சார்பில் என்ன சொல்றாங்கன்னா 11 பேர் புது வேட்பாளர்களை வந்து அறிமுகப்படுத்துறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். இதுல வந்து கௌதம் சிகாமணி வந்து மிஸ் ஆயிருக்காரு.
சரி வாய், ஆமா, கௌதம் சிகாமணி மிஸ்ஸிங்.
அப்பா அமைச்சரும் இல்லை, இப்ப எம்பியும் இல்லையா மகனும்?
அது காரணம் என்னன்னா மகன் வந்து திமுக சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஃபாலோ பண்ணல.
ம்.
முக்கியமா சீட்டு மறுக்கப்பட்ட எல்லாருக்குமான ஒரே இது என்னன்னா தலைமை சொல்லி கட்டுப்படலைங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா சில பேர் மேல நம்பகத்தன்மை இல்லைங்கிறது ஒண்ணு இருக்கு. அது யார் யாருங்கிறத நான் சொல்றேன். முக்கியமா வந்து கள்ளக்குறிச்சி கட்சிக்காரங்கிட்டே நல்ல பேர் கிடையாது. அப்பா மாதிரி பொன்முடி மாதிரியே கொஞ்சம் நாட்டாமா பண்ணிட்டு இருந்தாராம்.
ம்ஹும்.
தலைமை கட்டுப்படலை, அதனால சிகாமணிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
செந்தில்குமார் அவரே வந்து நான் போட்டியில் இல்லைங்கிற மாதிரியே பேட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவரும் தலைமை கூட கொஞ்சம் நெருக்கமா இல்லைங்கிற சூழல்னால செந்தில்குமாருக்கு மறுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா சேலம் SR Parthiban, இவர் வந்து சேலத்துக்கு வந்தார்ல மோடி, அப்ப ஜாயின் பண்ற மாதிரிலாம் இருந்தாராம் அவரு பிஜேபி பக்கம்.
ம். ஆமா. ஓ!
இதெல்லாம் முன்னாடியே ஸ்மெல் பண்ண டிஎம்கே இவர் வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நபரா இருக்காரு SR Parthiban, அதனால அவருக்கு வேணாம்னு சொல்லிட்டு செல்வ கணபதி கொடுத்துட்டாங்க. செல்வ கணபதி யாருன்னா எடப்பாடி பழனிசாமி வாழ்க்கையில ஒளி உலக ஏத்தி வச்சவர் தான் அந்த செல்வ கணபதி.
ஓ! விளக்கேத்தி வச்சுக்கோங்கள இவங்க திரும்ப விளக்கேத்தி வைக்கிறாங்களா?
ஏன்னா வந்து முத முதல்ல செங்கோட்டையன் மூலமா தான் எடப்பாடி பழனிசாமி அரசியலுக்குள்ள வராரு.
ஆமா.
அதுக்கு ஈரோட்ல இருக்கிற முத்துசாமி எல்லாம் ஹெல்ப் எல்லாம் பண்றாங்க. அப்ப வந்து செல்வி ஜெயலலிதா வந்து செல்வ கணபதி கேக்குறாங்க, இன்னொரு மாவட்டத்துல நம்ம வந்து ஒரு மாவட்ட செயலாளரை நியமிக்கணும், யாரை நியமிக்கலாம்னு கேட்டப்ப செல்வ கணபதி தான் எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, இந்த சைட்ல வந்து கவுண்டர் பில்ட் கொஞ்சம் நிறைய இருக்கு, அவ கொஞ்சம் போடுங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணதே செல்வ கணபதி தான்.
வருங்காலத்துல அவர் முதல்வரா கூட வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாரு. இருந்தாலும் வந்துட்டாரு அப்புறம்.
ஜெயலலிதா கிட்ட சொல்ல முடியுமா?
சொல்லியிருந்தா அந்த பதவியே கிடைச்சிருக்காதுல்ல.
அதனால இப்ப என்னன்னா செல்வ கணபதி போட்டதுனால இப்ப ஏடிஎம்கே ஆடி போயிருக்காங்க. ஏன்னா வந்து எங்களுடைய கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி, இப்ப அதுல ஓட்டையை போட்டிருக்கு திமுக.
ம். ம். ஓகே.
ஏன்னா அதிமுகல அக்கு வேற ஆணி வேற எல்லாமே செல்வ கணபதி தெரியுமா, யார் என்ன வேலை செய்வா யாரு வேலை செய்ய மாட்டாங்கிறெல்லாம் தெரியுமா.
ம்.
இன்னொன்னு என்ன, செல்வ கணபதி தோத்துட்டாருன்னா அடுத்து திருப்பியும் சட்டமன்ற தேர்தலுக்கு வருவாங்க. அது வந்து சட்டமன்ற தேர்தல் மினிஸ்டர் ஆயிடுவார் அவரு. அதனால நமக்கெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கிற மாவட்டத்தில் எல்லாமே ரொம்ப சின்சியரா வேலை வைப்பாங்களாம் செல்வ கணபதிக்கு.
ம். ஓ! டெல்லிக்கு அனுப்பிச்சிருவோம் அவரை பேக் பண்ணிட்டு.
அதனால உறுதியா சேலத்துல வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தஞ்சை பழனி மாணிக்கம் இவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு.
ம்.
என்ன காரணம்னா இவரும் தலைமை கூட கொஞ்சம் நெருக்கமா கிடையாது. இது வரைக்கும் 11 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காரு அவரு. 5 முறை கால் நூற்றாண்டு காலம் எம்பியாவும் பதவி இருந்திருக்காரு.
இருந்திருக்காரு.
இப்போ கூட வேணும்னு சொல்லிட்டு கனிமொழி மூலமாக தூது விட்டே இருந்திருக்காரு. பட்டு சேலத்தோட இப்ப பொறுப்பு அமைச்சர் யாருன்னா வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவருக்கும் இவருக்கும் கொஞ்சம் டேர்ம் சரி கிடையாது.
ம்.
அதே மாதிரி உதயநிதி கன்ஃபார்மா சொல்லிட்டாராம் வேணாம் வேணாம் அப்படின்ட்டாராம்.
ஓகே.
அதனால அவருக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு.
ம்ஹும்.
முக்கியமா என்னன்னா தலைமையோட நெருக்கல்ல வாய்ப்பு மறுக்கப்பட்டவங்க எல்லாமே. பட் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, பொறுத்திருந்தா வந்து பார்க்கணுங்கிறாங்க.
ம்.
முக்கியமா இன்னொரு பக்கம் கோவையில மகேந்திரன் கொடுக்குற மாதிரிதான் இருந்துதான். பட் ஆனா டிக் வாங்கிட்டு போயிருக்காரு கணபதி ராஜ்குமார். இவர் வந்து முன்னாடி மேயரா இருந்திருக்காரு கோவையில.
ம். ஆமா. இப்ப வேட்பாளர்கள் பட்டியலை அறிவிச்ச கையோட தேர்தல் வாக்குறுதிகளையும் வந்து தி.மு.க வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆமா.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஹைலைட்டா இருக்கிறது சுங்கச்சாவடிகளை அகற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. டீசல் விலையை வந்து 65 ரூபாயும், பெட்ரோல் விலையை 75 ரூபாய், கேஸ் விலை வந்து 500 ரூபாய்க்கு குறைப்போம் அப்படிங்கிற வாக்குறுதியெல்லாம் இங்க இருந்தே கொடுத்துருக்காங்க.
ஆமா, அதெல்லாம் தாண்டி இந்த கல்வி கடன் ரத்து அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏற்கனவே கொடுத்தாங்க, சட்டமன்றத்தில் ஜெயிச்சு நீங்க பண்ணீங்களா, இப்ப திரும்பி வேற கொடுக்குறாங்க.
அது அதான் தமிழ்நாட்டுக்கு அது, இது இந்தியா லெவல்ல பண்றாராமா இவரு.
இப்போ தமிழ்நாடு கூட பண்ணிட்டீங்க, நீங்க இந்திய லெவலில் நீங்க பண்ண போறீங்க. அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்துடைய கிளை வந்து சென்னையில வந்து அமைக்க போறாங்களாம். புதுச்சேரிக்கு வந்து மாநில தகுதி வந்து வழங்கப்படுமா, அனைத்து மாநில மொழிகளையும் வளர்ச்சிக்கு சமளவு வந்து நிதி வழங்க போறாங்களாம்.
அனைத்து மொழிகளுக்குமா? சரி.
ஆமா, இது போன்றதெல்லாம். அதே மாதிரி திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படுங்களாம் வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ரயில்வே துறைக்கு ஒரு தனி பட்ஜெட்டு.
அப்புறம் தனி பட்ஜெட்டு.
ஆக மொத்தத்துல 36 வாக்குறுதிகளை தி.மு.க கொடுத்திருக்கு.
அதுதான் அதுல வந்து அந்த நீட் ரத்தும் இருக்கு. நீட்டு விலக்கு தமிழ்நாட்டுக்கு வாங்கி ரகசியம் இல்லை.
அது ரகசியம் என்னங்கிறது இருக்கா?
ஏன்னா வந்து காங்கிரஸ் வந்துட்டாங்கன்னா சொல்லி வாங்கி தருவோங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த இதையுமே அறிவிச்சிருக்காரு, நாடு முழுவதும் இந்தியா முழுக்க 1000 ரூபாய் வந்து கொடுக்குறோம் பெண்களுக்குன்னு, எல்லா குடும்ப தலைவிகளுக்கும். இங்கேயே எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் வரல, தகுதி வாய்ந்த
தகுதி வாய்ந்தங்கிறத நீங்க சொல்லணும். நீங்க தேர்தலுக்கு முன்னாடியே தகுதி வாய்ந்தங்கிறத சொல்லியிருந்தீங்கன்னா அந்த
இப்ப சொன்னா ஓட்டு விழுகாது இல்லைன்ட்டு இப்ப சொல்ல மாட்டாங்க.
அது இல்லாம டோல் கேட் எல்லாமே எடுக்க போறாங்களாம்.
ஆமா, டோல்கேட் எடுக்க போறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு, வரவா போறோம் சொல்றதான பாக்குற அப்படிங்கிற மாதிரியே சில பேர் பாக்குறாங்க.
சொல்லுவோங்கிற மாதிரி. இதுல இவர் 1000 ரூபான்னு சொல்றாரு குடும்ப தலைவிகளுக்கு. ஆனா காங்கிரஸ் அறிவிச்சிருக்க வாக்குறுதி எப்படி இருக்குன்னா, ஆண்டுக்கு 1 லட்சம் ஏழை பெண்களுக்குன்னுலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. 1 லட்சம்னா அது 1000 ரூபாய்க்கு மேலே வரும் மாசத்துக்கு. இதெல்லாம் எந்த இதுல சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. இந்தியா கூட்டணிக்குள்ள பேசி இந்த தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்த மாதிரி தெரியல. ஆட்சிக்கு வந்தாலும் இதெல்லாம் சாத்தியப்படுத்துறதுங்கிறது அவங்களுக்குள்ள இருக்க அந்த ரேப்போல தான் இருக்குது.
ஆமா, இன்னொரு பக்கம் அந்த நாமக்கல் வேட்பாளர் மேல பயங்கரமான ஒரு சர்ச்சையை போய்கிட்டு இருக்கு.
ஆமா, கோமா தேக்காவோட வேட்பாளர் சூரியமூர்த்தி அவருக்கு தான் வந்து அந்த தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. அவர் பேசுற ஒரு பழைய வீடியோ வந்து இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றாருன்னா, மாற்று சாதி பெண்களை வந்து நம்ம பெண்களை வேற யாராவது காதலிச்சாங்கன்னா வெட்டி கொன்றுடணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க வந்து காதலிச்சாங்கன்னா அவங்க கருவிலே வந்து அழிச்சிடணுங்கிற மாதிரி ரொம்ப கொச்சையா தான் பேசியிருந்தாரு. அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருந்தது. இப்போ அந்த வீடியோவுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இது வந்து பழைய வீடியோ, இதுல வந்து இது வழக்கெல்லாம் போட்டு அது கோர்ட்டுக்கெல்லாம் போய் இது பொய்யினே ப்ரூவ் ஆயிடுச்சு, இப்ப வேணும்னே வந்து எதிர்கட்சிகள் இதை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோல கூட எப்படி வந்து பேசியிருக்காருன்னா, கையில ஒரு பச்சை கயிறு கட்டியிருக்காரு, நெத்தியில ஒரு பச்சை கலர்ல ஒரு பொட்டு வச்சுட்டு வந்து தான் பேசியிருக்காரு. எனக்கு நான் சாதி எல்லா சாதி மதம் கடந்து வேலை பார்ப்பேன்லாம் சொல்லியிருக்காரு தேர்தல் நேரத்துல. ஆனா அந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க இவர் பேசக்கூடிய ஆள் தான் அந்த மாதிரின்ட்டு. சமூக நீதி பேசுற திமுகல இப்படி ஒரு வேட்பாளரா அப்படிங்கிற கேள்வியும் வந்திருக்கு.
நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி சமூக நீதி பேசுறவங்க ஒரு இஸ்லாமியரோட வேட்பாளராக நிப்பாட்டல.
ம். ம்.
40 பேர்ல உங்க 40 தொகுதியில ஒருத்தர் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கல இஸ்லாமியர். இது போன்ற பல சர்ச்சைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா அந்த ரேஸ்ல முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறது திமுக தான். வேட்பாளர் அறிவிச்சதா இருக்கட்டும், இல்லை கூட்டணி முதல்ல ஃபார்ம் ஆனதா இருக்கட்டும், அது மாதிரி அறிக்கைகள் வாக்குறுதிகள் வந்து கொடுக்கறதா இருக்கட்டும்.
இல்ல ரேஸ்ல பாதி வரையும் 16 பேரை அறிவிச்சிருக்காருல்ல எடப்பாடி இன்னைக்கே.
ஆமா, அடுத்து வருவோம் அவருக்கு. திமுக விருப்பம்னு அறிவிச்சா நாங்க விருப்பம்னு அறிவிப்போம், திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை அழைச்சாங்க நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை அழைப்போம்னு சொல்லிட்டு அதே தேதியில் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது அதிமுக.
ம்.
ஆனா இன்னைக்கு 16 பேரை மட்டும் தான் எடப்பாடி பழனிசாமினால முதல் கட்டமா வந்து அறிவிக்க முடிஞ்சிருக்கு.
ஆனா ஸ்டாலின் அறிவிக்கிறது கொஞ்சம் முன்னாடியே அவர் அறிவிச்சிட்டாரு.
அறிவிச்சிருக்காரு, வாக்குறுதியில் அறிவிச்சிருக்காரா?
ம். வாக்குறுதிகள் தயாராகிட்டு இருக்கான், வெயிட் பண்ணுங்க கொடுத்துறோம்னு இருக்காரு.
ஓகே, வெயிட் பண்ணலாம் நம்ம.
ம்.
சரி, வட சென்னையில ராயபுரமனும், தென் சென்னையில டாக்டர் ஜெயவர்தன் இருந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோடைய மகன், முன்னாள் சட்டமன்ற சபாநாயகர்லாம் இருந்துருக்காரு ஜெயக்குமார்.
ம்.
ஆனா ஜெயவர்தன் வாரிசு அரசியலா வராது, அதை நம்ம பதிவு பண்ணிக்கணும், முக்கியமான மேட்ரு.
ஆமா, வாரிசு அரசியல்ல வராது. ம்.
காஞ்சிபுரத்துல வந்து ராஜசேகர், அரக்கோணத்துல வந்து விஜயன், கிருஷ்ணகிரியில ஜெயபிரகாஷ், சேலத்துல விக்னேஷ் தான்.
ம்.
சேலம் சொன்னல ரொம்ப வீக்கான கேண்டிடேட்டா தான் அறிவிச்சிருக்காங்களா, ஒரு புது முகமா ஒரு விக்னேஷ்ங்கிறது ரொம்ப இளமையானவர்கள்லாம் சொல்றாங்க.
ம். ஆ.
பட் செல்வகணபதி முன்னாடி தாக்கு பிடிக்க முடியுமாங்கிறது போக போதான் தெரியுங்கிறாங்க.
ம்.
தேனியில நாராயணசாமி முன்னாடி ஓபிஆர் இருந்தாப்புல.
இப்ப அவரும் போட்டியிடுவாருன்னு நினைக்கிறேன். சரி பாப்போம்.
ஈரோட்ல ஆற்றல் அசோக் குமார் ஆற்றலோட இறங்கியிருக்காரு அவரு.
ஆற்றல் அசோக்குமார் மொடக்குறிச்சி பாஜக எம்எல்ஏவோட மருமகன், அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காரு எடப்பாடி.
மதுரையில் வந்து டாக்டர் சரவணன், இவர் என்னன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் இருந்தாரு.
பாஜக இருந்தாரா? அப்புறம்
நைட்டோட நைட்டா வந்து பிஜேபி வேட்பாளரா வந்து மாறினாரு. கட்சியில எப்ப சேர்ந்தாருன்னே தெரியல. காலையில பார்த்தா அவரோட பேர்லாம் இருந்துச்சு.
ம்.
இப்ப பாக்குறப்ப பிஜேபில இருந்து நான் விலகி அதிமுக வரேன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப மதுரைக்கு அவர் வந்து கிடைச்சிரு டாக்டர் சரவணனுக்கு.
அதான் மதுரையில யாருமே போட்டியிட முன் வரலையாம். இவரா எடப்பாடியே கேட்டுக்கிட்டாராம், நீங்க கொஞ்சம் போட்டியிடுங்கன்ட்டு.
மதுரையில மட்டுமா பல இடங்கள்ல அந்த பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு.
சரின்ட்டு இருக்காரு.
அதனாலதான் முதற்கட்ட பட்டியல் மட்டும் வெளியாயிருக்கு.
ஆ.
ஆரணியில கஜேந்திரன், சிதம்பரத்துல வந்து சந்திரசேகரன், நாமக்கல்ல தமிழ்மணி, ராமநாதபுரத்துல ஜெயபெருமாள், விழுப்புரத்துல வந்து பாக்கியராஜ், நாகப்பட்டினத்துல சுர்ஜித் சங்கர், சுர்ஜித் தான் இறங்கியிருக்காரு அவரு.
சுர்ஜித் சங்கரா. ஓகே.
இதுல என்னன்னா தூத்துக்குடியில தான் ஹைலைட்டு.
ஆ.
தூத்துக்குடியில கனிமொழி நிக்கிறாங்க, நமக்கு எங்கெங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுக யாருமே இப்ப போட்டியிடவே விருப்பப்படலையாங்க.
ம்.
விருப்ப மனுலையும் எடுத்து பார்த்துருக்காரு, விருப்ப மனுலையும் ரொம்ப கம்மியா தான் இருந்திருக்கு. அவங்கள்ட்ட காசு இல்லையா, நீங்க ஏதாவது காசு கொடுத்தீங்கன்னா நான் போட்டிடுறேங்கிற மாதிரி சில பேரும் சொல்லிருக்காங்க.
ம்.
இப்ப அதனால அவர் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி அவரோட அத்தை பையனும் சித்தப்பா பையனும் பெரியப்பா பையனும் ஒருத்தர் டெல்லி சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காராம்.
ம்ஹும்.
அவரை இறக்குறதுக்கான பிளான்ல இருக்காராம் எடப்பாடி.
அவரா இருக்கு. இது ஏதோ வேற ஏதோ ஓபிஎஸ் டீம் பண்ண மாதிரியே இருக்கே. சரி, அந்த மாதிரி இறக்குறாங்க போல. இன்னொன்னு வந்து அந்த தேமுதிகவுக்கு 5 தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. ம்.
அதேதான் 5 தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து கூட்டணி நம்பிலாம் தேர்தலை சந்திக்கல, நாங்க தனிப்பட்ட முறையில தேர்தலை சந்திக்கிறோம், வேணா நீங்க பாருங்க, நாங்க தான் வின் பண்ணுவோம், 40க்கு 40 நாங்க தான் அப்படிங்கிறாரு அவரு.
இல்ல, ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னாரு, நாங்க வந்து கூட்டணியை நம்பி நிக்கல, ஏன்னா 2 கோடியே 6 லட்சம் தொண்டர்கள். 6 லட்சம்
அது எப்ப 6 லட்சம் எப்ப ஏறிச்சுன்னு தெரியல.
6 மாசத்துக்கு முன்னாடி சொன்னாங்க 2 கோடின்னு, இப்பயே அதே சொன்னா என்ன மரியாதை இருக்கும்? அதனால ஒரு 6 லட்சத்தை சேர்த்துக்கிட்டாங்க. சரி, 2 கோடி 6 லட்சம் தொண்டர்கள் இருக்குது, எங்களுக்கு கூட்டணியே தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. ஐயோ சொல்லிட்டோமே நினைச்சிட்டு, இல்ல இல்ல அதுக்காக கூட்டணி வேணாம்னு நாங்க நினைக்கல, கூட்டணி வர்றவங்கள நாங்க வரவேற்போம் அப்படின்ட்டு இருக்காரு.
அப்ப எஸ்டிபி என்ன, எஸ்டிபிஐக்கு ஒதுக்கியிருக்காங்க ஒரு தொகுதி திண்டுக்கல்.
எஸ்டிபி திண்டுக்கல் ஒதுக்கியிருக்காங்க.
அதே மாதிரி தென்காசி புதிய தமிழகத்துக்கு ஒதுக்கிறாங்க.
புதிய தமிழகம்.
ஏன்னா தென்காசி கிருஷ்ணசாமி வந்து RSS எல்லாம் புகழ்ந்துகிட்டு இருந்தாரு அவரு. RSS மாதிரி ஒண்ணு இருக்கா, பிஜேபி கட்சி இருக்கான்னு கடைசியில் சீட்டு இல்லைன்ட்டாங்க பாங்க.
சீட்டு கிடைக்க. ஆமா, ஏன்னா தென்காசி அங்கேயே பஞ்சாயத்தா தான் போயிட்டு இருக்கு. பிஜேபிக்கும் ஜான் பாண்டியன் அவங்களுக்கெல்லாம்.
என்ன எனக்கு சீட்டு இல்லையா, நான் வந்து நிப்பேன், தோக்குறேன்னா ஜெயிக்கிறேன்னா நான் நிக்கிறதா முதல்ல களத்தில் இறங்குறதா என்னுடைய முதல் கிருஷ்ணசாமி வந்து சவுண்ட்லாம் கொடுத்து பார்த்தாப்புல பிஜேபி கூட்டணியில வேலை ஆகல, அதனால இந்த சீட் வந்திருக்காரு.
ஆமா.
ஓகே, இந்த சைடு இன்னொரு மூணாவது கூட்டணி வந்து பாஜக தலைமையிலான கூட்டணி.
இதுல ஆமா மூணாவது கூட்டணி இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த அதிமுக கூட்டணியிலே ஈஜா பூ இந்திய ஜனநாயக புலிகள் அவங்கள இறக்குனாங்கல்ல. சரி, அவங்களுக்கு சேர்த்துக்கல, அதனால அவர் தனியா போய் அவரே கட்சியில இருந்து நீக்கிட்டோம்னு சொல்றாங்க அவங்க கட்சிக்காரங்க.
கூட்டணி சேர்த்துக்கவே இல்லையே.
ஆனா இன்னைக்கு போய் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு வேலூர்ல. அதுலயும் வந்து ஏதோ தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி அவர் மேல வழக்குமே போட்டிருக்காங்க. சரி, இந்த மூணாவது கூட்டணி
வேட்பு மனு தாக்கல் பண்ற அன்னைக்கே விதிமுறை மீறலா, இன்னும் இருக்கே பிரச்சாரத்துக்கெல்லாம்.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, என்னைய பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதோ
வில்லன் நடிகர்லாம்ப்பா பார்த்தா ஜர்க்காக தான் தெரியும் தெரியும்.
அதுதான் அவர் நடிக்கிறத நிறுத்திட்டாராமா. ஏன்னா மோடி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அதனால நான் நிறுத்திட்டேன் அப்படின்றாரு. ஒரு தமிழர் தான் பிரதமர் ஆகணும்னு சொல்றாரு, அவரே அவர் சொல்லிக்கிறாரா என்னன்னு தெரியல. சரி, இன்னொரு
இன்னொன்னு என்னன்னா, வேலூரை பத்தி நீங்க பேசுறதுனால சொல்றேன், கதிரானத்து வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் போல அந்த தொகுதி. ஏன்னா சண்முகத்துக்கு கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு வந்து கையெழுத்துலாம் இருக்கு, ஏசி சண்முகம் கொடுத்துட்டாங்க.
போன தடவையே ஏசி சண்முகத்துக்கு.
என்ன காரணம்னா திமுக இருக்க பல பேர் வேலை செய்ய மாட்டேன்னு ஓப்பனா சொல்லிட்டாங்களாம். அப்ப அப்பா ஆச்சு பையனாச்சு நீயே வேலை செஞ்சு நீ ஜெயிச்சுக்கோ அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா, ஆனா தாமரையில போட்டிட்டு வரல ஏசி சண்முகம்.
அதனால ஏசி சண்முகம் உற்சாகமா இப்ப இருக்காராம். ஓகே பையனா, போன டைமே அந்த தொகுதியில தான் எலெக்ஷன் தான் நடக்கிற மாதிரி வந்து கடைசியில கேன்சல் ஆச்சு. ஏன்னா 3000 கோடிக்கு மேல தொகுதியில மட்டுமே புழங்கி இருக்கு அப்படின்னு.
கேன்சல் ஆச்சு. 2 வாட்டி செலவு பண்ணி தோத்தாரு போன தடவை ஏசி சண்முகம்.
ஆமா, இந்த டைம் வந்து ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு. காரணம் என்னன்னா திமுக ஆட்களே வேலை செய்ய மாட்டேன் அப்படின்ட்டாங்களாம்.
ஓகே.
அதிமுக நம்ம நிக்கிறதுனால 2 டைம் நம்ம நின்னதுனால மக்கள் வந்து நம்ம இதுலதான் எல்லாம் ஃபுல் ஃபோக்கஸ் வச்சிருப்பாங்க.
ஆமா, இது அவங்க பாஜகவும் வேலை செஞ்சாதானே கொஞ்சம் ஜெயிக்க முடியும். புதிய நீதி கட்சி.
இப்ப என்னன்னா துரைமுருகனும் கதிரானந்தும் நிறைய இஸ்லாமியர்கள் அமைப்பெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களாம், இப்ப பையனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா அப்படி இப்படின்னு.
ஓ ஓகே.
ஆனா கட்சிக்காரங்க கூட இணக்கமா இல்லைங்கிறதா ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. சரி, பிஜேபி பக்கம் பிஜேபி கமலாலயத்துக்கு வந்துருக்காங்க இன்னைக்கு, முன்னாள் கவர்னர் ஆயிட்டாங்கப்பா.
ஆமா. முன்னாள் கவர்னர் இப்ப திரும்ப அரசியலுக்கு வந்துட்டேன்னு வந்திருக்காங்க. அவங்கள கட்டிலாம் பிடிச்சி அண்ணாமலை வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காரு, வாங்க அக்கா இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பேக் டு ஃபார்ம்.
நீங்க தலைவரா இருந்தீங்க, இப்ப நான் தான் தலைவர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அந்த இது உறுப்பினர் அட்டையெல்லாம் கொடுத்துருக்காரு. இன்னும் அவங்களுக்கு எந்த தொகுதின்னு தெரியல, ஆனா அவங்களுக்கு தெரியும், வெளியே சொல்லாம இருக்காங்க.
அவங்களுக்கு தெரியும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அமமுக அவங்களுக்கு வந்து 2 தொகுதி கொடுத்துருக்காங்க. இன்னும் அதிகமா கொடுப்பாங்கிற மாதிரி பேச்சு இருந்துச்சு. ஆனா 10 பாமக இல்ல, 10 பாமகக்கு 2 டிடிவிக்கு, 1 வந்து ஏசி சண்முகத்துக்கு கொடுத்துட்டாங்க, 1 இவருக்கு பாரிவேந்தர் கொடுத்துட்டாங்க.
ரெண்டே அதிகம்பா.
14 இருக்கு. மீதி மீதி எப்படி மீதி எப்படி பிஜேபி மீதிலாம் யாரு கொடுக்க போறாங்க?
14 இவ்வளவு பேர் நாங்க நிப்பாட்ட முடியாது. என்ன எங்க தலைவர் விட்டு நீங்க பணம் மறைச்சுன்னா சைக்கிள் ஜி கே வாசனே அவர் 3 கேட்டிருக்காரு அவரு.
ஓ, ஜி கே வாசன் அவரு இன்னும் எனக்கு தொகுதி பங்கீடு முடியலன்ட்டாரு. 3ஆ கேட்கலாம், அவர் கேட்கலாம்.
ஏன்னா பிஜேபி 20ல நிக்க போறாங்க திமுக மாதிரியே.
டிடிவிக்கு
நாங்க திமுக மாற்று மாற்றுன்னு இருக்காங்க, இதான் மாற்று போல இருக்கு.
நாங்க நிப்போம்.
திமுக 20ஆ, நாங்களும் 20யா?
அதான் இப்ப 26 25 இருக்கு, பாப்போம். 26 இருக்கு.
இன்னொரு மெயினா ஒருத்தரை விட்டுட்டீங்களே நீங்க, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு.
யாரு? உரிமை ஆ தோ ஊ மீ கோ அதுக்கு வந்து கேட்டிருக்க கொடுக்கணும்.
தூமிக்கு குடுக்கணுமா இல்லையா?
அது வந்து தாமரையில தான் நிக்கிற மாதிரி இருக்கும் போல. ஏன்னா ரெட்டல ரெட்டலைன்னு சொல்லிட்டு இருந்தாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்ட்டாங்க. இப்போ வந்து அவருக்கு கொடுக்கணும். இப்ப டிடிவிக்கு 1.
குடுக்கலன்னு ஒன்னும் சொல்ல மாட்டாரு, நன்றி வணக்கம் ஐயான்னு கிளம்பிடுவாரு அவரு.
ஆமா, அப்படிதான் இருக்க போகுது. ஓபிஆர் ஆனா நிக்கணும்னு ஒரு இதுல இருப்பார்ல, அதனால வந்து
ஓபிஆர் வாங்கி தருவாருப்பா. அதுக்கு தானப்பா இவ்வளவு பல்ட்டி அடிச்சு அடி வாங்கி.
அந்த மோடி மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் வாங்கி மாட்டிக்கிட்டு லெட்டர் பேட்ல மோடி போட்டோ போட்டு அதனால விழுந்தடிச்சு வாங்கிடுவாரு. பாஜக இப்போதைக்கு இவ்வளவுதான் முடிச்சிருக்காங்க, மீதிலாம் தெரிய வரும்.
இன்னைக்கு நாளைக்கு மேக்சிமம் வந்து சனிக்கிழமை தான் மூன்றாவது பட்டியலை வெளியிடுறாங்களாம் பிஜேபி. அதுக்கு முன்னாடி கூட வெளியிடலாம்னு சொல்றாங்க.
டெல்லியில வந்து அமலாக்கத்துறை பல இடங்கள்லையும் வேகமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அமலாக்கத்துறையில வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தரை வந்து இங்க தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணியிருந்தாங்க. கையும் களவுமா லஞ்சம் வாங்கும்போது பணத்தோட வந்து பிடிச்சிருந்தாங்க. அவர் தான் அங்கித் திவாரி. அவரை மத்திய அரசு காப்பாற்ற நினைக்குதுன்னுலாம் வாதம் வச்சுட்டு இருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல. தொடர்ந்து அதனால ஜாமீன் கிடைக்காம இருந்தது. இன்னைக்கு வந்து இடைக்கால ஜாமீன் வந்து கொடுத்துருக்காங்க அங்கித் திவாரிக்கு. கையும் களவுமா பிடிச்சவருக்கெல்லாம் ஜாமீன் கிடைக்குது, எங்க தலைவருக்கு கிடைக்கலையேன்னு கரூர்ல கதறிட்டு இருக்காங்களாம்.
கோயம்புத்தூர்ல கதறலையா?
கோயம்புத்தூர்ல யாரு?
ஏன்னா அவர் வந்தானப்பா வேலை செய்ய நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஜெயில தானே இருக்காங்க.
ஓ ஆமா
ஓகே, இன்னொரு பக்கம் வந்து அந்த பெங்களூர்ல ராமேஸ்வரம் கஃபே அதுல வந்து குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. ஒருவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நேத்து வந்து என்னன்னா அந்த தொழுகையப்ப அனுமான் கோயில்ல ஒருத்தர் ரொம்ப அதிகமா ஒளி வச்சிருந்தாராம். அதனால சண்டை நடந்து நிறைய பேர் மாறி மாறி அடிச்சிருக்காங்க. அது சம்பந்தமாக பெங்களூர்ல நேற்று வந்து பிஜேபி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. அதுல கலந்துகிட்ட ஒரு மத்திய அமைச்சர் தமிழ்நாட்டுலதான் அதை குண்டு வச்சுட்டு போயிட்டாங்கன்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவங்கெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. ஆனா அவங்க மத்திய இணையமைச்சரா இருக்காங்க. ஷோபா அப்படிங்கிறவங்க உணவு பதப்படுத்துதல் துறையோட இணை அமைச்சரா. அவங்க வந்து தமிழர்கள் தான் வந்து ராமேஸ்வரம் காஃபில குண்டு வெடிச்சது, தமிழர்கள் இங்க வந்து பயிற்சி எடுத்து தான் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்ல அது பெரிய நேஷனல் லெவல்ல பெரிய பிரச்சனையா மாறுச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நிறைய அடி வாங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து தமிழர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்லாம் சொல்லியிருக்காங்க.
பட்
ஏன்னா முதலமைச்சரோட சொல்லியிருந்தாரு, இதை வந்து தேசத்தை பிரிவினை உண்டாக்குற நோக்கத்தோட சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, பிரதமர் மோடியிலிருந்து அமைச்சருக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபியில, அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறோம்னா நேற்று எக்ஸ்தலத்துல அறிவிச்சிருந்தாரு.
ஆமா, திமுகல இருந்து இப்ப தேர்தல் ஆணையத்துல புகாருமே கொடுத்திருக்காங்க, இவங்க 2 மாநிலத்துக்கு இடையில வந்து இதை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த பள்ளி குழந்தைகளை வந்து மோடியோட அந்த ரேலியில யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளி நிர்வாகம், அரசு உதவி பெறும் பள்ளி, அங்கேயும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதை பத்தி நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறதையும் தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. பாஜகவுக்குமே தேர்தல் ஆணையத்துல நோட்டீஸ் வந்திருக்கான், எதுக்கு பள்ளி குழந்தைகளை ரேலியில யூஸ் பண்ணீங்க அப்படின்னு. குழந்தைகளே யூஸ் பண்ணக்கூடாது, பட் இவங்க வந்து பள்ளியில இருந்து அந்த டைம்ல இருந்து கூப்பிட்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஓகே, நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்ம நம்புவோம்.
ம்
இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் பாபா ராம்தேவ உச்சநீதிமன்றத்துல நேர்ல ஆஜராக சொல்லி உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, அலோபதினால சரி பண்ண முடியாத நோயெல்லாம் நாங்க சரி பண்றோம் பதஞ்சலி அப்படிங்கிற நிறுவனத்தின் மூலமாக, எங்ககிட்ட எல்லா மெடிசன்ஸ் இருக்கு, நாங்க அந்த மாதிரி ஒரு கலவையா செஞ்சு இந்த மாதிரி மெடிசன்ஸ் எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இதை எதிர்த்து வந்து இந்திய மருத்துவ கவுன்சில் வந்து கேஸ் எல்லாம் வர போட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு அவங்க நிப்பாட்டவே இல்லை. அதனால நீதிபதி என்ன கேட்டிருக்காருன்னா, ஏன் வந்து பதஞ்சலி நிறுவனத்து மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரக்கூடாது, அந்த பாலகிருஷ்ணாவையும் பாபா ராம்தேவும் ஏன் வந்து நேர்ல ஆஜராகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேர்ல ஆஜராக சொல்லி உத்தரவு போட்டுறாங்க. அடுத்த சமன்ல ஆஜராகிறாங்களாம்.
ஆமா, உச்சநீதிமன்றம் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த போலியான விளம்பரங்களை பண்ணிட்டே இருக்காருன்னா அவர் பின்னாடி யார் அந்த கொடுக்குறாங்க தைரியங்கிற கேள்வி இருக்குல்ல.
அதான் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, 2014 வரையும் ஒரு யோகா மாஸ்டரா இருந்தாராம் அவரு.
அதுக்கு முன்னாடி அவர் வந்து போதைப் பொருட்கள்லாம் வித்துக்கிட்டு இருந்ததா கூட எதிர்கட்சிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ, அந்த அளவுக்கு போயிருக்காரா?
ஆமா, அந்த அளவுக்கு சொல்லி
ஆனா 2014 மோடி பிரதமரானதுக்கு பிறகுதான் இந்த பதஞ்சலி நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சு அசுர வளர்ச்சி.
வளர்ச்சி
ஏன்னா சென்னையில கூட பல இடங்கள்ல அந்த பதஞ்சலி நிறுவனத்துல விளம்பரம்லாம் பார்க்க முடியும், கடையிலும் வந்து பார்க்க முடியுது.
பார்க்க முடியும். இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, இருந்தாலும்
ஆனா இதுல என்ன தெரியுமா ஹைலைட்டு, அந்த பாலகிருஷ்ணா இருக்காருல்ல, அவர் தான் சிஇஓ.
சிஇஓலாம் இருக்காங்களா? ம்
அவர் தான் சிஇஓ. ஒரு ரூபா வாங்க மாட்டாராம் அவரு, சம்பளம் வேலை பாக்குறாராம்.
ம்
அவருக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்ப எய்ம்ஸ்ல போய் அட்மிட் ஆகி சரியா வந்தாரு.
இவருக்கே அதான் பண்ணுவாங்க பாபா ராம்தேவ். அவங்களுக்கு தெரியும்ல, மக்களை தான் ஏமாத்துவாங்களே தவிர அவங்களுக்கு தெரியும்ல.
ஆனா அதே மாதிரி சிஏஏ அந்த வழக்குல வந்து மத்திய அரசு கிட்ட விளக்கம் கேட்டிருக்கு உச்சநீதிமன்றம்.
ம் ஆமா, அது ஏப்ரல் 8ஆம் தேதி வந்து வழக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. 9ஆம் தேதிக்கு, 8ஆம் தேதிக்குள்ள விளக்கம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, திரும்பவும் தொடர் நடத்திக்கே வருவோம்.
ம்
காங்கிரஸ்ல இது வரைக்கும் வேட்பாளர் பட்டியல் வெளியாகவே கிடையாது. வாங்கினது 10 தொகுதி வாங்கிறாங்க. 10 பேர் 5 பேர் நமக்கே இப்ப தெரியும்.
ஆமா தெரியும். அதுலயும் ஒருத்தர் வந்து சிவகங்கையில இவர் தான் நிறுத்த போறாங்க அப்படிங்கிற பேச்சு வந்தோடனே நிறைய அந்த பகுதி, ஆமா பகுதி மக்களும் கொஞ்சம் நெட்ஃபிளிக்ஸ், ஆமா நெட்ஃபிளிக்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாரு.
அவர் மேல பார்க்க ஆரம்பிச்சிருப்பாரு, இல்ல நெட்ஃபிளிக்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவாரு, இல்ல சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாரு.
அவர் வந்து அவர் தான் போட்டியிட போறாருங்கிற பேச்சு வந்தோடனே கொஞ்சம் அந்த பகுதி மக்களுக்கே கொஞ்சம் பதறிட்டாங்களாம், திரும்ப இவரான்ட்டு.
இன்னொரு பக்கம் வந்து இவருக்கு எதிராக காங்கிரஸ்குள்ளே திமுகலே சொல்லியிருந்தாங்க அதிருப்தி இருக்கு அப்படின்ட்டு. காங்கிரஸ்ல கடும் அதிருப்தியில இருந்தாங்க அவர் மேல. அதனால வந்து நீங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து KR Ramasamy முன்னாள் எம்எல்ஏ அவர் வந்து நான் வந்து நிக்கிறேன்னு விருப்ப மனு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் அவரும் வந்து கொடுத்துருக்காரு. அவங்க 2 பேரும் இவருக்கு சீட்டு கொடுக்க கூடாதுங்கிறது தான், எங்களுக்கு கொடுக்குறீங்களோ இல்லையோ அவருக்கு கொடுத்துறாதீங்கிறதுல உறுதியா இருக்காங்களாம்.
ஓகே.
இருந்தாலும் அவரு இதோட கொஞ்சம் இதாதான் ப்ரோ நிப்பாரு. நீங்க அந்த அளவு வரல வரல.
அப்படியா? அந்த அளவுக்கு வரலையா? இருந்தாலும் அவரை அடிச்சுக்க முடியுமா?
ஆனா அவர் என்ன 2 சீரியல் கதையை சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவாரு. நின்னா கூட இப்படிதான் பண்ணாரு போன தடவை.
பாஜக பாமக கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இவ்வளவு நாளா கூட இருந்தும் எங்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம பச்சை பிள்ளையாவே இருந்திருக்கியப்பா பழனி.
அப்பா பையனு சேர்ந்து சொல்றாங்க எடப்பாடி கிட்ட. அடுத்து நேத்து பாத்திர மாதிரி தான் இருக்கு.
ஆனா 25 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. தமிழ்நாடு பாடநூல் கழகம் அந்த புக்கு.
இந்த புக்கு யாருனாலையும் மறக்க முடியாதுல்ல. தாய்மாமன் முறையான கமல்ஹாசன் 40 தொகுதியிலும் பரப்புரை செய்ய வேண்டும். கார்த்தி சிதம்பரம்.
பதிலுக்கு தாய் மாமனுக்கு நீங்க என்ன செய்வீங்க?
அவர் நல்ல நடிச்ச படத்தையெல்லாம் நெட்ஃபிளிக்ஸ்ல தேடி தேடி பார்ப்பேன். அதோட குணா நெட்ஃபிளிக்ஸ்ல கிடையாது, பிரைம்ல தான் இருக்கு. கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் எப்படி பெறுவது என்று எங்களுக்கு தெரியும். துரைமுருகன்.
4-5 கேன்ல அடைச்சு கொண்டு வந்துருவாரோ?
இப்படி எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும்ட்டு பேசி இப்போ ஒரு சொட்டு கூட கொடுக்க முடியாதுன்னு இருக்காங்க.
ரகசியம் அப்படி இப்படின்னு சொல்லி 3 வருஷம் முடிஞ்சிருச்சு.
சித்தராமையாவும் சரி, அங்க இருக்கிற டி.கே. சிவகுமார் சரி, இவங்க வந்து பாயிண்ட் அவுட் பாயிண்ட் அவுட் இது வரைக்கும் காத்திருக்காங்க.
ஏன்னா அங்கேயே தண்ணி இல்லை, நாங்களே பாருங்க பேப்பர் பிளேட்ல சாப்பிட்றோம், ஸ்கூலுக்கு லீவ் விட்றோம், கம்பெனிஸ்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பெங்களூர்ல தண்ணி தட்டுப்பாடு அப்படின்னு சொல்றாங்க.
இது வரைக்கும் நாங்க சொல்ல மாட்டோம், எப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியே பீலா விட்டுக்கிட்டு இருக்கிறது. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு அண்ணா அறிவாலயமா ராயப்பேட்டையா?
எம்ஜிஆர் மாளிகையா?
ஈவினிங் தான் வந்து ஜாயின் பண்ணாங்க கமலாலயம்.
காலையில ஜாயின் பண்ணிட்டாங்களே அக்கா.
சாவகாசமா வருவாங்க போல இருக்கு.
ஓ, அவங்க பட்டியல சொல்றீங்களா?
பட்டியல சொல்றான்பா.
சரி, ஓகே.
சரி, இருந்தாலும் கூட வந்து திமுக அதிமுக தான் தமிழ்நாட்டுல வந்து பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க தான் காலைல வந்து 2 பேரும் வேட்பாளர்லாம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் பிஜேபி வேட்பாளர் அறிவிக்கவே இல்லையே.
ஆமா, காங்கிரஸ் கூட நாளைக்கு இரவுக்குள்ள வேட்பாளர் பட்டியல் வந்துரும்ன்றாங்க. ம்.
சீக்கிரம் அறிவிங்கப்பா, அடுத்த வாரம் புதன்கிழமை முடிஞ்சு போயிடும்.
ம். இது வேட்புமனு பாஜக அறிவிக்கலனா கூட அது இல்ல, அது இப்ப புதன்கிழமைக்குள்ள அறிவிச்சிருவாங்க ப்ரோ.
ரெடி பண்ணுமா இல்லையா? ஆமா, இல்லாட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்கங்கிறியா? அதான சொல்லப்ப ஸ்ட்ரிக்ட், அவங்க ஸ்ட்ரிக்ட், யாரையாவும் நடைமுறையை மாத்திக்க மாட்டாங்க.
அது எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி ஒத்துக்குவாங்க? ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஆமா, இப்ப விருது வந்து திமுக அதிமுகக்கு ஸ்டாலின் எடப்பாடி.
சரி, எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கு என்ன விருது கொடுக்கலாம்னா, ஆட்டமா தேரோட்டமா பாத்தரலாம் வாங்க, 2 பேரும் கதகளி ஆடி பார்ப்போம் தமிழ்நாட்டுலன்னு சொல்லிட்டு உச்சி வெயில கிளம்ப போறாங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு.
ஆமா ஆமா, 2 பேருமே அந்த வர வாரத்துல இருந்து கிளம்புறாங்க.
ஆமா, 2 பேருமே திருச்சி ஆரம்பிக்கிறாங்க, எல்லாத்துலயும் காம்படிஷனு.
திருச்சியில ஆரம்பிக்கிறாங்க பிரச்சாரத்தை. திருச்சி
இல்ல இல்ல, தேர்தல் வேட்பு மனுவா இருக்கட்டும், விருப்ப மனுவா இருக்கட்டும், அறிக்கை வாக்குறுதியா இருக்கட்டும், இல்ல கூட்டணி கட்சி அழைப்புதலா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அதே தான்.
ஆமா. ஆமா. அதிமுக தேர்தல் வாக்குறுதி வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வெயிட்டிங். நன்றி, வணக்கம்.